Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
உங்களை
மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள்.
இனிய நிதமும் கேட்டு
உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
விருந்தளிக்கும் நாவல்களை சேனலை சப்ஸ்கிரைப் ஷேர் அண்ட்
லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன்.
ஆடியோ நாவல் இந்த மாடர்ன் லவ் ஸ்டோரியை.
நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. அத்தியாயம் 12. காலை நேரத்தில் புகைப்படர்ந்த ஓவியம் போல இருந்த ஊட்டி மெதுமெதுவாக கதிரவனின் கதிர்கள் பரவி அப்புகை மூட்டத்தை விலக்கிவிடவும் தனது உண்மையான பசுமை நிறத்தை பூசிக்கொள்ள ஆரம்பித்திருந்தது. சிறு தோட்டமும் வாகனத்தை நிறுத்த குட்டி கார் பார்க்கிங்குமாக எளிமையினும் மின்னியது அச்சிறு வீடு. அதன் வாசலில் டாக்ஸி வந்து நிற்கவும் இறங்கிய ஒரு நடுத்தர வயது மனிதர் டாக்ஸி டிரைவரிடம் பணம் கொடுத்துவிட்டு மனைவியுடன் சேர்ந்து தங்கள் உடைமைகளை வெளியே எடுத்து வைத்துவிட்டு அந்த வீட்டை நோட்டமிட்டார் ரசனையுடன். லுக் மீரா, நம்ம வீடு முன்னைக்கு இப்போ ரொம்ப அழகாயிடுச்சுல. என் பொண்ணு செடி கொடிகளை வளர்த்து இதை ஏதோ தேவதை வாழ்ற வீடாட்டம் வச்சிருக்கா பாரு. அதுலயும் இந்த குட்டி டாலியா பூவும் ஜன்னல்ல படர்ந்திருக்கே, அந்த கொடியும் எவ்வளவு அழகா இருக்குல்ல. ரெண்டோட பூவுமே எனக்கு பிடிச்ச ரிம்சன் ரெட் என்று கண்ணை மூடி அனுபவித்து சொன்னார் அந்த மூக்கு கண்ணாடி போட்ட மனிதர். அவர் அருகில் நின்ற மீரா என்று அவரால் அழைக்கப்பட்ட அப்பெண்மணி, அது ரிம்சன் ரெட் இல்ல ராம், கிரிம்சன் ரெட். ஒரு விஷயம் என்னன்னு தெரியலனாலும் வாய்க்கு வந்ததை சொல்ல வேண்டியது என்று மோவாயை தோளில் இழுத்துக்கொள்ள அவர், எது எப்படியோ ரெட் கலர்னு கரெக்டா சொன்னா இல்லையா, அங்க நிக்கிறா இந்த ராமமூர்த்தி. நீ இதுதான் சாக்குன்னு என்னை கேலி பண்ணி சந்தோஷப்பட்டுக்கோ மீரா. பொண்டாட்டியாச்சேன்னு நான் வேணும்னா நீ கேலி பண்றதை பொறுத்து போவேன். ஆனா என் பொண்ணு அப்பாவை யாராச்சும் ஒரு வார்த்தை சொன்னா எரிமலையா மாறிடுவா. பி கேர்ஃபுல் என்று பெருமையாய் சொன்னபடி மூக்கு கண்ணாடியை உயர்த்திவிட்ட மனிதரைக் கண்டு தலையில் அடித்துக் கொண்டார் அவரது மனைவி. உங்க இம்ச உலக மகா இம்சைங்க. பேத்தி எடுத்தாச்சு, இன்னும் இந்த நக்கலுக்கு ஒண்ணு குறைச்சல் இல்ல. வயசாகுதே தவிர இந்த வாய் இன்னும் குறைய மாட்டேங்குது. ஒழுங்கா நேத்துக்கு நைட்டு கால் பண்ணப்போவே துளசி கிட்ட நம்ம வரோம்னு சொல்லிருக்கலாம். அவ காரோட பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருப்பா. அதை விட்டுட்டு இந்த வயசான காலத்துல அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறேன்னு என்னையும் இந்த குளிர்ல நிறுத்தி வச்சு இவ்ளோ வக்கனையா பேசுறீங்களே, இந்த வாயை அடைக்க சீக்கிரமே கடவுள் யாரையாச்சும் அனுப்பி வைப்பாரு என்று புலம்பி தீர்க்க ராமமூர்த்தி, இந்த ராமமூர்த்தியை பேச விடாம பண்ற அளவுக்கு இன்னும் யாரும் இந்த உலகத்துல பிறக்கல மீரா என்று சொல்லி பெருமையாய் மார்த்தட்டி கொண்டவரைக் கண்டு முகம் சுருக்கினார் அவரது மனைவி.
எல்லாம் சரிதான். இப்போ உங்களுக்கு வீட்டுக்குள்ள போற ஐடியா இருக்கா இல்லையா? இந்த குளிர்ல ரொம்ப நேரம் நின்னா உங்களுக்கு ஒத்துக்காதுங்க. ஒழுங்கா என் கூட வாங்க என்ற அதட்டலுடன் லக்கேஜை தூக்கி கொண்டவர் கணவருடன் வீட்டை நோக்கி நடை போட்டார். ராமமூர்த்திக்கு வீட்டுக்கு அருகில் வரும்போதுதான் அதன் அமைதி மூளையில் உரைத்தது. இவ்வளவு நேரத்துக்கு அவரது பேத்தி எழுந்திருப்பாள், அவளது குரல் இந்த வீட்டை வளைய வர வேண்டுமே என்ற யோசனையுடன் கதவை தொட அது தாழிடாமல் இருந்ததால் சட்டென்று திறந்து கொண்டது. வராண்டாவை தாண்டி உள்ளே சென்றவர் ஹாலின் சோஃபாவில் ஓய்ந்து போனவளாய் கன்னத்தில் கண்ணீர் வடிந்த தடத்துடன் இடிந்து போய் அமர்ந்திருந்த துளசியை கண்டதும் அதிர்ச்சியில் சிலையானார். அவருடன் வந்த மீராவோ மகளின் முகத்தில் இருக்கும் தவிப்பை உணர்ந்தவர் வீட்டின் விளக்கை போட அவ்வொளியில் திடுக்கிட்டு நிமிர்ந்த துளசி இவர்கள் இருவரையும் கண்டதும் அப்பா மா என்று கேவலுடன் எழுந்து ஒரு சேர இருவரையும் அணைத்துக் கொண்டாள். ராமமூர்த்தியும் மீராவும் தாங்கள் ஆசையாய் பார்க்க வந்த மகளுக்கு என்ன வாயிற்றோ என்று பதறியவர்களாய் ஆள் மாற்றி ஆள் அவளுக்கு ஆறுதல் சொல்லி அவளது அழுகையை நிறுத்த முயல துளசி வெளியில் தேக்கி வைத்திருந்த கண்ணீர் முழுவதையும் கொட்டி தீர்த்தாள். மீரா அவளை தட்டி கொடுத்து சோஃபாவில் அமர வைத்தவர் வேகமாக சமையலறையை நோக்கிச் சென்று தண்ணீர் டம்ளருடன் திரும்பி வந்தார். குழந்தைக்கு புகட்டுவது போல மகளுக்கு தண்ணீரை கொடுத்து குடிக்க வைத்தவர் தனக்குள் எழுந்த பயத்தை மனதில் பூட்டி வைத்தபடி துளசியை ஆதூரத்துடன் பார்த்தவர், என்னடாச்சு, ஏன் இப்படி உடஞ்சு போயிருக்க? ஆமா, எங்க மித்ரா என்று மித்ராவை தேட ஆரம்பிக்கவும் துளசியின் விழிகள் குளம் கட்டின. மீண்டும் கண்ணீரை நிரம்பியது. உணர்ச்சியற்ற குரலில் மித்ராவை காணுமா என்றாள் அவள். அவள் சொன்ன செய்தியில் திடுக்கிட்ட அவளது அன்னையும் தந்தையும் வாயில் கதவு திறக்கும் சத்தம் கேட்கவும் யாரென்று திரும்பி பார்க்க அங்கே சுகன்யா நடைப்பிணம் போல நின்றிருந்தாள். ராமமூர்த்தி, சுகிமா, துளசி என்னடா சொல்றா? மித்ராவுக்கு என்னாச்சு என்று அவளிடம் பதைத்து போன குரலில் கேட்க சுகன்யா அழுகையை அடக்கிய குரலில், மித்ராவை யாரோ கடத்திட்டாங்கப்பா. 2 நாள் ஆச்சு. குழந்தைய பத்தி எந்த தகவலும் போலீஸ்காரங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க என்று கூறிவிட்டு சிலை போல நின்றாள். அவள் சொன்னதை கேட்டு அதிர்ச்சியின் உச்சத்துக்கு சென்று விட்டனர் ராமமூர்த்தியும் மீராவும். அவர்களை அறியாமல் கண்ணீர் பெருக எப்போது நடந்தது இது என்று விசாரிக்க ஆரம்பித்தனர். சுகன்யா 2 நாள் முன்னர் நடந்ததை அவர்களிடம் அழுகையுடன் விளக்க ஆரம்பித்தார். அன்று பள்ளியில் மித்ராவை யாரோ கடத்தியது உறுதியானதும் சுகன்யா துளசிக்கு தைரியம் சொல்லி காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்றார். சார், எங்க குழந்தைய காணோம், கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அதோ அங்க ரைட்டர் இருக்கார்லமா, போய் அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுங்க என்று காவலர் ஒருவர் கை காட்ட சுகன்யா வெடித்த அழுகையை அடக்கியபடி புகார் கொடுக்கத் தொடங்கினார். அடுத்து ஆய்வாளரிடம் சென்றவர்கள் நடந்ததை ஒன்று விடாமல் விளக்க ஆய்வாளர், அப்பா கிட்ட கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கான், அப்ப குழந்தையோட அப்பா உங்களோட இல்லையா என்று துளசியிடம் கேட்க அவள் தலை மட்டும் அதற்கு இல்லை என்று அசைந்தது. ஆய்வாளர் நாற்காலியில் சாய்ந்து கொண்டவர், அப்போ சிம்பிள், உங்க ஹஸ்பண்ட் தான் உங்க பொண்ண ஆள் வச்சு கூட்டிட்டு போயிருக்கணும், அது தெரியாம நீங்க வேற ஏமா எங்க நேரத்தை வேஸ்ட் ஆக்குறீங்க என்று சாவகாசமாக கூற சுகன்யா, அதுக்கு வாய்ப்பே இல்லை சார், இவங்க ரெண்டு பேரும் பேச்சு 6 வருஷம் ஆகுது, அதுவும் இல்லாம அவருக்கு குழந்தையை கடத்துற அளவுக்கு மோட்டிவேஷன் எதுவுமே இல்ல என்று பதிலளித்தாள். ஆய்வாளர் கதை கேட்பது போல உம் கொட்டி கொண்டு கேட்டுக் கொண்டிருக்க சுகன்யா, சார் பிளான் பண்ணிதான் மித்ரா கிட்னாப் ஆவறதுக்கு முந்தின நாள் அந்த ஸ்கூலோட ஃப்ரண்ட் கேட்ல இருக்கிற சிசிடிவி கேமராவை உடைச்சிருக்காங்க என்று கூறிவிட்டு துளசியை பார்த்தாள். அவளோ எதுவும் பேசாமல் சிலை போல் இருக்க சுகன்யாவே ஆய்வாளரிடம், எப்ப சார் எங்க குழந்தை கிடப்பா என்று கேட்க அவர், இப்பதானே கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கீங்க, இன்வெஸ்டிகேட் பண்ணாதான் சொல்ல முடியும், இப்ப நீங்க போலாம் என்று கூறிவிட சுகன்யாவும் அவர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள் என்ற நம்பிக்கையில் துளசியுடன் அங்கிருந்து அகன்றாள். ஆனால் புகார் கொடுத்து 2 நாட்கள் ஆகியும் அவர்களிடமிருந்து எந்த தகவலும் வரவில்லை என்று ராமமூர்த்தியிடம் கூறியவள்தான் இன்னும் சிறிது நேரத்தில் காவல் நிலையத்துக்கு செல்லப்போவதாக கூறினாள். தன்னுடன் வருமாறு ராமமூர்த்தியை அழைத்தவள் மீராவிடம், மா, 2 நாளா துளசி சரியாவே சாப்பிடல, வீட்டுல அம்மாவும் அழுதுட்டே இருக்காங்க, நீங்க 2 பேரையும் சமாதானப்படுத்தி சாப்பிட வைங்கம்மா, நானும் அப்பாவும் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வந்துடுறோம் என்று சொல்ல மீரா சரி என்று தலையாட்டினார். சுகன்யா சொன்னபடி மீரா மீனாவையும் துளசியையும் அதட்டி உருட்டி சாப்பிட வைத்தவர் மித்ரா சீக்கிரம் வந்துவிடுவாள் என்று தைரியம் கொடுத்தார். அதே நேரம் மித்ராவும் ராமமூர்த்தியும் காவல் நிலையத்துக்கு விரைந்தனர். RK multi speciality hospital. He is all right now, but அவரை கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க. அதிர்ச்சி தர்ற மாதிரி எதையும் அவர்கிட்ட சொல்லாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அவர் மனசு அமைதியா இருக்கணும். ரெகுலரா சாரை செக் பண்ண நம்ம மோகன் வருவாரு என்று மருத்துவர் 10 பக்கத்திற்கு அறிவுரை கூறிவிட்டு ராகவேந்திரனை டிஸ்சார்ஜ் செய்வதற்கு ஒப்புக்கொண்டார். கிருஷ்ணாவும் விஜயேந்திரனும் பெருத்த நிம்மதியுடன் மருத்துவரின் அறையை விட்டு வெளியே வந்தனர். அங்கே அவர்களுக்காக காத்திருந்த சாரதாவிடமும் சகானாவிடமும் ராகவேந்திரனை நினைத்து இனி பயப்பட தேவையில்லை என்று கூறி அவர்கள் வீட்டுக்கு செல்லுமாறு பணித்தான் கிருஷ்ணா. சகாமா, நீயும் சித்தியும் போய் பாட்டிங்களோட கண்ணில் இருக்கிற டேமை க்ளோஸ் பண்ற வேலையை பாருங்க. டேட் அங்கே வந்ததும் அவங்க பாட்டுக்கு அழுது வச்சுட்டு போறாங்க. நானும் சித்தப்பாவை டிஸ்சார்ஜ் பண்ணி ஃபார்மாலிட்டியை முடிச்சுட்டு வரோம் என்றவர்களை அனுப்பிவிட்டு ராகவேந்திரனை வீட்டுக்கு அழைத்துச் செல்வதற்கான வழிமுறைகளை கவனிக்க விஜயேந்திரனுடன் சென்றான் அவன். அடுத்த அரை மணி நேரத்தில் ராகவேந்திரனுடன் ஆர்கே பவனத்தின் வாயிலில் நின்றனர் இருவரும். சாரதா அவர்களை காத்திருக்க சொல்லிவிட்டு ஆரத்தி தட்டுடன் திரும்பியவர் ராகவேந்திரனுக்கு ஆரத்தியை சுற்றவும் அவர், என்ன சாருமா, நான் என்ன போருக்கா போயிட்டு வந்திருக்கேன் என்று கேலியாய் பேச சாரதாவுடன் உள்ளே நின்ற இரு மூதாட்டிகளும் கண்கள் பணிக்க, கிட்டத்தட்ட போர் தானே ராகவா, நீ அந்த யமதர்மன் கிட்ட சண்டை போட்டு ஜெயிச்சுட்டு வந்திருக்க என்று கூறிவிட்டு முன்னரே சகானா பெரியப்பாவின் முன்னே அழக்கூடாது என்று மிரட்டியது நினைவுக்கு வரவே கண்ணீரை உள்ளிழுத்துக் கொண்டனர். சாரதா மூவரையும் உள்ளே செல்லுமாறு கூற தம்பியுடனும் மைந்தனுடனும் கிட்டத்தட்ட 2 நாளுக்குப் பின்னர் தனது மாளிகையினுள் நுழைந்தார் ராகவேந்திரன். ஹாலில் அக்கடாவென்று அமர்ந்தவரை அருகில் அமர்ந்து கொண்ட சகானா அவரது தோளில் சாய்ந்தபடி ஏதோ கதை பேச ஆரம்பிக்கவும் சாரதா, சகா, இது என்ன குழந்தை மாதிரி, பெரியப்பாவுக்கு இப்பதான் சரியாயிருக்கு, நீ வேற அவரை பேசியே தொந்தரவு பண்ணாத என்று அதட்ட சாரதாவை கையமர்த்தினார் ராகவேந்திரன். சாருமா, என் பொண்ணோட பேச்சு எனக்கு என்னைக்குமே தொந்தரவு கிடையாது, நீ பேசுற. 2 நாளா அந்த ஐசியூல பேச்சு துணைக்கு ஆள் இல்லாம தவிச்சு போயிட்டேன்டா என்று தம்பியின் மகளுக்கு வக்காலத்து வாங்கி அவளது அரட்டையை கேட்க ஆரம்பித்தார். சாரதா செல்லமாக விஜேந்திரனிடம் சலித்துக் கொண்டபடி மெர்சியை அழைத்து ராகவேந்திரனுக்கு பழச்சாறு கொண்டு வரும்படி பணித்தார். சிறிது நேரத்தில் பழச்சாறு வரவும் அதை ராகவேந்திரன் கையில் திணித்தவர், மாமா, இதை குடிச்சிட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க, உங்க பொண்ணு இன்னும் 2 நாளைக்கு இங்கேயே தான் இருப்பா, அப்புறமா ஆசை தீர பேசிக்கோங்க, இப்ப உடம்பு அலட்டிக்காதீங்க, நீங்க 3 பேரும் ஆபீஸ் கிளம்புங்க என்று வீட்டின் தலைவியாய் அனைவருக்கும் அவரவர் வேலையை நினைவூட்டி விரட்டினார். ரங்கநாயகியும் சுபத்ராவும் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிற்றே என்ற நிம்மதியுடன் சிறிது நேரம் தோட்டத்து பக்கம் காலார நடப்பதற்காக அங்கிருந்து தோட்டத்தை நோக்கி சென்றனர். கிருஷ்ணா தந்தை பழச்சாறு அருந்தி முடித்ததும் சித்தப்பாவுடன் சேர்ந்து அவரை அவரது அறைக்குள் சென்று விட்டவன், ரெஸ்ட் எடுங்க டாட், மத்ததை ஈவினிங் பேசிக்கலாம் என்று கூறிவிட்டு சித்தப்பாவுடன் நகர முனைய அவனை தடுத்து நிறுத்தியது ராகவேந்திரனின் கிருஷ்ணா நில்லுடா என்ற வாஞ்சனையான குரல். விஜயேந்திரனும் கிருஷ்ணாவும் அந்த குரலை திரும்ப கிருஷ்ணாவிடம் கதவை அடைத்துவிட்டு வர ஆணையிட்டவர் மூவர் மட்டுமே அந்த அறையில் இருப்பதை உறுதி செய்துவிட்டு கிருஷ்ணாவிடம் அன்றைய சகானாவின் பேச்சை நினைவுறுத்தினார். கிருஷ்ணா, அது டேட், நீங்க தப்பா எதுவோ கேட்டுட்டு என்று தடுமாறவும் விஜயேந்திரன் அண்ணனின் பேச்சில் உள்ள பொருளை புரிந்து கொண்டவரால், அண்ணா கரெக்டா தான் புரிஞ்சிட்டு இருக்காரு கிருஷ், இதை நேத்தே ஹாஸ்பிட்டல்ல வச்சு என்கிட்ட சொல்லிட்டார். எல்லாத்துக்கும் சூத்திரதாரி சகானாதான்னு தெரிஞ்சும் ஏன் இவ்வளவு நாள் அமைதியா இருந்த கிருஷ் என்ற வேதனை நிறைந்த குரலில் கேட்க ராகவேந்திரனோ, 6 வருஷமா அந்த ஒரு போட்டோவை காரணமா வச்சு உன்னை எவ்வளோ திட்டிட்டேன்டா ராஜா. இப்ப சொல்றேன்டா, உன்ன மாதிரி ஒரு புள்ளைய பெத்ததுக்கு நானும் சவிமாவும் கொடுத்து வச்சிருக்கணும். மரண படுக்கையில இருந்தப்ப கூட அந்த பொண்ணு ஏஞ்சலினா உன்னை நம்பி இருக்கா. அதனாலதான் அவளோட அண்ணனுக்கு கொடுக்க வேண்டிய கடைசி முத்தத்தை உனக்கு கொடுத்திருக்கா. கேட்க கூடாதவன் பேச்ச கேட்டு அத போய் தப்பா நினைச்சிட்டேனேடா என்று வருத்தம் நிறைந்த குரலில் பேசியவரை கிருஷ்ணா கண்கலங்க பார்த்தான். தந்தையையும் சித்தப்பாவையும் ஒரு சேர மார்போடு அணைத்து கொண்டவன், நீங்க ரெண்டு பேரும் என்ன புரிஞ்சுக்கிட்டதே எனக்கு சந்தோஷம்தான். இதுக்கு மேல அந்த வீட்டுல யாரும் யாரையும் நினைச்சு வருத்தப்படக்கூடாது. என்னோட அப்பாவும் சித்தப்பாவும் எப்பவும் கம்பீரமா இருக்கணுமே தவிர இப்படி உடஞ்சு போகக்கூடாது என்று கூறி அவர்களை நோக்கி புன்னகைத்தான். காவல் நிலையத்தில் ராமமூர்த்தி ஆய்வாளரிடம் தன் பேத்தியின் நிலை என்னவாயிற்று என்று கேட்டுக்கொண்டிருந்தார். அவரது அசட்டையான பதிலில் வெகுண்டவர், என்ன சார் இது? நான் கேட்ட எல்லாத்துக்கும் ஏருக்கு மாறா பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. காணாம போன என் பேத்தி ரொம்ப சின்ன பொண்ணு சார், 6 வயசு குழந்தை. அவளை எவனோ அப்பா கிட்ட கூட்டிட்டு போறேன்னு சொல்லி ஏமாத்தி கடத்திட்டு போய் இன்னியோட 3 நாள் ஆகுது. இன்னும் ஒரு இன்ஃபர்மேஷனும் தெரியலன்னு சொன்னா என்ன சார் அர்த்தம் என்று மனிதர் படபடவென்று வெடிக்க ஆரம்பித்தார். ஆய்வாளர், நாங்க முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம் சார். பட் எவிடன்ஸ் எதுவும் சிக்கலையே. உங்க பேத்தி படிக்கிற ஸ்கூலோட சிசிடிவி கேமராஸ் டேமேஜ் ஆயிருக்கு. அது இருந்தா கூட வண்டி நம்பரை வச்சு அவனை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணலாம். ஃபேக் நேம் பிளேட் வச்சிருந்தா கூட அவன் முகத்தை வச்சு அடையாளம் கண்டுபிடிக்க முயற்சி பண்ணலாம். இது எதுவுமே இல்லாம நாங்க என்னதான் சார் பண்ண முடியும் சொல்லுங்க என்று சலிப்புடன் கூறிவிட்டு ஏதோ கோப்பை புரட்ட ஆரம்பித்தார். அதாவது நீங்கள் இருவரும் செல்லலாம் என்று சொல்லாமல் சொன்னார் அந்த ஆய்வாளர். ராமமூர்த்தி கோபத்துடன் ஏதோ சொல்லவர அவரை கையமர்த்திய சுகன்யா, அப்பா இனிமே இங்க வேலை நடக்காது, நம்ம போல வாங்க என்று சொன்னபடி அவரை அழைத்துக் கொண்டு அங்கிருந்து வெளியேறினாள். காவல் நிலையத்தின் முன்னே நின்றவளின் மனதில் இந்த நேரத்தில் தங்களுக்கு உதவ கிருஷ்ணாவால் மட்டுமே முடியும் என்று தோன்றியது. துளசி என்ற சாதாரண பெண்ணின் மகளாக மித்ராவை கண்டுபிடிக்க ஆர்வம் காட்டாத காவல்துறை கண்டிப்பாக ஆர்கே குழுமத்தின் தலைமை இயக்குனர் கிருஷ்ணாவின் மகளை தேட மும்மரத்துடன் செயல்படுவார்கள் என்ற நம்பிக்கையுடன் போனை எடுத்து சஹானாவை அழைத்தாள் அவள். ஹலோ சஹானா மேம், நான் சுகன்யா பேசுறேன். எனக்கு கிருஷ்ணா சார் நம்பர் கொடுக்க முடியுமா என்று பேச ஆரம்பித்தவளை ஆராய்ச்சி பார்வை பார்த்தபடி நின்று கொண்டிருந்தார் ராமமூர்த்தி.